அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, கொடி வகை பயிர்கள். நீங்கள் வந்து வீட்டில் பந்தல் வச்சுருந்தாலோ அல்லது உங்கள் தோட்டத்தில் பந்தல் இருந்தாலோ தயவுசெய்து அதிக விலை கிடைக்கக்கூடிய பந்தல் காய்கறிகளை பயிரிடுங்க. ரொம்ப எளிமையான வளர்ப்பு முறை, சரிங்களா? பீர்க்கங்காய், பாகற்காய், புடலங்காய், சுரக்காய், கோவக்காய் மார்க்கெட்டில் வந்து அதிக டிமாண்ட் இருக்குங்க. இதோட கட்டிங்ஸ்லாம் ரொம்ப, இந்த கோவக்காய் கட்டிங்ஸ்லாம் உங்களுக்கு தேனியிலேருந்து கிடைக்கும். நம்பர் தரேன், கேளுங்க, நம்பர் தரேன், பயிரிட்டுக்கலாம். ரொம்ப எளிமையான வளர்ப்பு முறைங்க. பாதுகாப்பு மட்டும் நம்ம கரெக்டாக பண்ணிக்கிட்டோம்னா, நல்ல ரகங்களை தேர்ந்தெடுத்து எடுத்துக்கிட்டோம்னா, உதாரணத்துக்கு புடலையில் குட்டை புடலையும் இருக்குங்க, நீல புடலையும் இருக்குது, ரெண்டு ரகம் இருக்குது. வரி புடலை இருக்குது, நாட்டு புடலை இருக்குது, ஹைப்ரிட் புடலை இருக்குது. அதே மாதிரி தான் பீர்க்கங்காயில் ஒரே மாதிரி எழுபத்தஞ்சு சென்டிமீட்டர் நீளம்னா எழுபத்தஞ்சு சென்டிமீட்டர் சுற்றளவு, பத்து சென்டிமீட்டர்னா பத்து சென்டிமீட்டர் இருக்கிற மாதிரி நிறைய ரகங்கள் இருக்குங்க. நீங்கள் நீங்கள் மார்க்கெட்டில் பார்க்குற பெரும்பாலான ரகம் இந்த கரும்பச்சையில் சாஃப்டாக இருக்கு இல்லைங்களா, அதான் அந்த சாணியாங்கிற அந்த ரகம். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல நல்ல ஹிட்டான ரகம்ங்க. அதே மாதிரி பாகற்காயில் குருவித்தலை பாவக்கான் இருக்குது. அதே மாதிரி சின்ன பாவக்காய் ரெண்டு இன்ச்சு நீளம் இருக்கிறது, மூணு இன்ச்சு நீளம் இருக்க அடுத்த பாவக்காய், அடுத்து வந்து நாலு இன்ச்சு நீளம் இருக்கிறது, அதுக்கப்புறம் ஒரு அடி இருக்கிறது. அப்படி நான்கு வகையான பாகல் இருக்குங்க. கேரளாவில் அப்படி ஒரு டிமாண்டாக போ போயிட்டுருக்குங்க. மூணு காய் மட்டுமே ஒரு கிலோ நிற்கக்கூடிய அந்த ஒரு ஒரு அடி பாவக்காயெல்லாம் இன்றைக்கி அதிக டிமாண்டில் இருக்குது. ஆனால் என்ன ஒன்றே ஒன்றா, நம்ம செய்யக்கூடிய ஆரம்பத்தில் செய்யக்கூடிய தவறுகளால் நம்மளால் பந்தல் காய்கறிகளை சிறப்பாக கொண்டு வர முடியல. ஒரு சில சின்ன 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 விஷயங்களை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. பந்தலில் காய்கறி போட்டிங்கன்னா சுற்றி வர ஆமணக்கு செடி நடுங்க, வரக்கூடிய பூச்சியெல்லாம் ஆமணக்குலேயே நின்று போயிடும். ரெண்டாவது, கம்மியாக தண்ணி கொடுங்க. நாளைக்கே அது வளர்ந்துடாது. அந்த பயிர் வந்து நூற்றி இருபது நாள் பயிர், நூற்றம்பது நாள் பயிர்னா அவ்வளோ வாழ்நாள் இருக்குது. ஏதோ நாளைக்கே அந்த பயிர் முடிகிற மாதிரி தண்ணியை கொண்டு போய் கொட்டுறோம். அதில் தாங்க பிரச்சனையே வருது. தண்ணியை நிறுத்துங்க. மூணாவது, அந்த கொடிகளுக்கு ஆரம்ப காலத்தில் கொடுக்கக்கூடிய சத்துக்கள், முக்கியமாக நுண்ணூட்ட சத்து வேணுங்க. அந்த நுண்ணூட்ட சத்து கொடுக்கறதுக்கு தான் ஹியூமிக் அமிலம் கொடுக்க சொல்கிறோம், வேம் பவுடர் கலந்து கொடுக்க சொல்கிறோம். இது ரெண்டு மட்டுமே மொத்தமாக கூட வாங்கி வச்சுக்கோங்க. நூற்றி இருபத்தஞ்சி ரூபா ரேட்டில் நாங்கள் கிடைக்கிதுன்னு சொன்னேன்ல, அதெல்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. கலந்துக்கிட்டிங்கன்னா அதை நீங்கள் தரையில் கொடுக்க கொடுக்க கொடி வந்து நல்லா ஓடுங்க. எப்சம் உப்பு அப்படின்னு ஒன்று இருக்குங்க. அது என்னென்னா மெக்னீசியம் சத்து கிடைக்கிறதுக்காக கொடுக்கக்கூடிய ஒரு பாறை தூளுங்க. அது பாறையோட தூள்.
கிடைச்சா வாங்கி பண்ணுங்க. ஒரு சில இரநூறுவாங்க, அதுக்காக சொல்கிறேன். நீங்கள் இதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆன்லைனில் கூட கிடைக்கும். ஒரு கிலோ வாங்கி அதை ரெண்டாக பிரித்து கூட நூறு லிட்டர் தண்ணியில் எது கொடுக்குறப்பையும் கலந்து பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை கொடுக்க கொடுக்க மினுமினுப்பாக இருக்குங்க. பயிர் வந்து மினுமினுப்பாக அப்படி வரும். ரெண்டு இரநூறு லிட்டர் ட்ரம் இருந்தால் ஒரு இரநூறு லிட்டர் ட்ரம்மில் இந்த எருக்கு கரைசல் தயார் பண்ணலாம். அதை வந்து பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை தொடர்ந்து கொடுக்க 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 இலை வந்து பார்த்திங்கன்னா, இங்கே பாருங்கள், இலையை நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா இந்த இலை திட்டு திட்டாக இருக்கக்கூடாது. கரும் பச்சை வந்து திட்டு திட்டாக இருக்கும். அப்படின்னா சத்து நகராமல் நிற்கிதுன்னு அர்த்தம். ஒரே மாதிரி இருக்கணும். கிளி பச்சையாக இருந்தாலும் ஒரே மாதிரி இருக்கணும், கரும்பச்சையாக இருந்தாலும் ஒரே மாதிரி. அதான் வந்து சத்து பரவுதுன்னு அர்த்தம். இல்லைன்னா அப்படியே நிற்கிது. அதுக்கு தான் நம்ம வந்து இந்த எருக்கு கரைசலை கொடுக்குறோம். கொடுத்தீங்கனாலே கொடி ஓடும். கிள்ளி விட்டுக்கணும், நுனி கிள்ளணும், பண்ணணும், பூச்சி வராமல் பார்த்துக்கணும். நல்ல சத்துக்கள் கொடுத்துக்கிட்டோம்னா, கொடிங்கிற கொடி தானேங்க, கொடிங்கிறப்ப சுண்ணா சாம்பல் கொடுக்கணும், சுண்ணாம்பு கொடுக்கணும். இதை மட்டும் கரைச்சி, இப்போ உதாரணத்துக்குங்க இரநூறு லிட்டரு ட்ரம்மு பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை செம்மண்ணில் போட்டிருக்கோம், இல்லை மணலில் போட்டிருக்கோம். இரநூறு லிட்டரு ட்ரம்மு, இரநூறு லிட்டரு தண்ணியில் பதினஞ்சு கிலோ சுண்ணாம்பு, இருபது லிட்டரு கோமியம், இந்த ஹியூமிக் பவுடர் இருக்கு இல்லைங்களா, ரெண்டு அல்லது மூணு கிலோ, இதை கலந்து பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை தண்ணி பாய்ச்சின ஈரத்தில் செடியிலேருந்து ஒரு ஒரு அடி தள்ளி அப்படியே ஊற்றிக்கிட்டே போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பயிருக்கு வேணுங்கிற அடிப்படை சத்துக்கள் கிடச்சிரும். குறைந்த செலவில் விள வளர்ப்பு முறைங்க. செஞ்சு பாருங்கள், நல்ல லாபம் கிடைக்கக்கூடியது. குறைந்த ஏரியாவில் கூட பண்ணலாம். சரிங்களா? மீண்டும் சந்திப்போம்.